ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடத்தில் சிறிது நேரம் பேச வேண்டும். உன் மனதை தொட்டு சொல். என் வாக்கை கண்டவுடன் கேட்கலாமா வேண்டாமா என்ற அச்சத்தில் தானே வந்தாய். முதலில் என் மீது இருக்கும் அச்சத்தை நீ விடு. என் மீது இருக்கும் சந்தேகத்தை நீ விடு. அப்போதுதான் தீய சக்தியை நீ ஜெயிக்க முடியும். எதிர்மறை சக்தியை நீ ஜெயிக்க முடியும். எப்பாடுபட்டாவது இப்போது நீ இருக்கும் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் உன் தாயின் எண்ணமாக இருக்கிறது. நேரில் வந்து உன் கையை பிடித்து உனக்கு ஆறுதல் கூற எனக்கு வழியில்லையே என்ற வருத்தம் எனக்கும் இருக்கிறது பிள்ளையே. என் பிள்ளையின் தலையை என் மடியில் வைத்து உறங்கு என் செல்லமே என்று சொல்ல வேண்டும் என்ற ஆசை எனக்கும் இருக்கிறது. இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் நீ தவிப்பது உனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைக்கிறாயா? அதை நானும் தானே பார்த்து கொண்டிருக்கிறேன். வாழ்நாளில் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை நான் படும் பாடு என்னை விட்டு எப்போது போகும் தெய்வமே என்று நீ கண்ணீர் விடுவது உனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைக்கிறாயா? நேரில் என்னால் வர முடியவில்லையே என்று வருத்தம் எனக்கு எத்தனை இருக்கிறது என்பதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது என் கண்ணே. அதனால் தான் இந்த குரலின் மூலம் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இதை நீ சந்தேகப்படாதே. உனக்கு எப்பாடு பட்டாவது உன்னை சுற்றி நடப்பதை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அப்போதுதானே விழிப்புணர்வோடு இருந்து ஜாக்கிரதையாக நடந்து வரும் ஆபத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும் என் அன்பு பிள்ளையே. நீ நடக்கும் வழியில் முட்கள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு தெரியாமல் அதில் காலை வைத்து விடுவாயோ என்ற அச்சத்தில் நான் துடிப்பது இந்த தாயின் உள்ளத்திற்கு மட்டுமே தெரியும். அதனால் தான் வழியில் இருக்கும் முட்கள் இருக்கிறது என்று உனக்கு தெரியப்படுத்த ஒவ்வொரு நாளும் நான் இந்த வாக்கின் மூலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் இப்படி விழுந்து விட்டோமே என்று வருத்தப்படாதே. உன்னை எழுந்து நிற்க வைக்கத்தான் நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. நான் இன்று சொல்ல வந்த காரியத்தை சொல்லிவிடுகிறேன். நீ குழம்பிக் கொண்டே இருப்பாய். இந்த மாத இறுதியில் ஒரு இழப்பு வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அதை யாராலும் தடுக்க முடியாது. நீயே நினைத்தாலும் தடுக்க முடியாது என் அன்பு பிள்ளையே என்று சொன்னேன் அல்லவா? பார்த்து பதற்றத்தோடு வந்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, உண்மையை உன்னிடத்தில் கூறப்போகிறேன், தெளிவாக கேள்.
காலம் முழுவதும் உனக்கு பழிகளை உன் தலையில் சுமத்தி, கண்ணீரை உனக்கு சொந்தமாக்கி, கவலையை உன் பேரில் சொத்தாக எழுதி வைத்து, உன் வாழ்க்கையை வீணடித்து சீரழித்து நாசமாக்கி வேடிக்கை பார்க்கும் ஒரு குடும்பத்தின் நிலையைத்தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த மாத இறுதிக்குள் அங்கு இழப்பு வரத்தான் போகிறது என் அன்பு பிள்ளையே. அந்த இழப்பை பார்த்து உன் மனம் இளகி தாயே வேண்டாம் தாயே நிறுத்திவிடுங்கள் என்று கூறினாலும் நான் நிறுத்த மாட்டேன் என்று கூறத்தான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் என் அன்பு பிள்ளை பட்ட பாடு எனக்கு மட்டுமே தெரியும். தங்கமே, இந்த பாடுகள் அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், அந்த குடும்பத்திற்கு உனக்கு செய்த இழப்புகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், உன்னை சீரழித்த சீரழிப்புகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை உடனடியாக வாங்கு. வாங்கி வைத்து பூஜைகள் செய்ய ஆரம்பித்தால் தங்கமே, அவர்களுக்கு இழப்புகள் தொடங்கும். உன்னை தொந்தரவு செய்வதை விட்டு விடுவார்கள். இதுதான் சத்தியம். இந்த சத்திய வாக்கை கேட்டு உடனடியாக தொடங்கு. என்னை அழைத்து 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் தங்கமே ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி பரிகாரத்தை செய்து சத்ய நாராயணா படத்தை வாங்கி உன் வீட்டில் வைத்து பூஜைகள் செய்து உன்னிடத்தில் இருக்கும் அந்த செய்வினையை நீயே அழித்து விடு. அதற்கு துணையாக நான் நிற்பேன். சத்திய வாக்கை கேள், சத்தியமாக உன்னை நான் காப்பேன். ஓம் சக்தி. நன்றி.